நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மீகா ஏழு எட்டிலிருந்து பதினொன்று, மேலும் பதினான்கு பதினைந்து, மேலும் பத்தொன்பது முடிய. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே, ஏனெனில் நான் வீழ்ச்சி உற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், ஆதலால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார், அவரது நீதியை நான் காண்பேன். அப்போது என்னோடு பகமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கமடைவாள். என் கண்கள் அவளைக் கண்டு களி கூறும். அப்பொழுது தெருசேற்றைப் போல அவள் மிதிப்படுவாள். உன் மதில்களை திரும்ப கட்டும் நாள் வருகின்றது. அந்நாளில் நாட்டின் எல்லை வெகு தொலைவிற்கு விரிந்து பரவும். ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலெயாத்திலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். அவர் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். சிந்தனை. ஆண்டவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருப்பவர் ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருப்பார். அவர் கூவி அழைக்கும் போது ஆண்டவர் அவரது குரலுக்கு செவி கொடுப்பார், அவரை காப்பாற்றுவார். ஆண்டவர் அவருடைய மக்களை துன்ப வேளைகளிலும் வழி நடத்துவார். ஆண்டவர் தம் மக்களின் எதிரிகளை எல்லாம் தண்டிப்பார். இரக்கம் காட்டுவதில் ஆண்டவர் மகிழ்கின்றார். நாம் நம் பாவங்களுக்காய் மனம் வருந்தி ஆண்டவரிடம் திரும்பும்போது அவரது மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நாம் செய்த பாவங்களை எல்லாம் உடனேயே மறந்து நம்மை பாசத்தோடு கட்டி அரவணைப்பார். எனவே நம் பாவங்களுக்காக மனமருந்தி ஆண்டவரிடம் திரும்பிடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.